ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான மட்டன் சுக்கா எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாங்க. நான் எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேங்க. இப்போ நான் அதை அரை கிலோ மட்டன் எடுத்து அதை வந்து நான் தண்ணியில் உப்பு மஞ்சள் சேர்த்து நான் இந்த மாதிரி வாஷ் பண்ணிப்பேங்க. நான் வீட்டில் வந்து எப்போவுமே மட்டன் எடுக்கிறப்ப ஃபிஷ்ஷு சிக்கன் எது எடுத்தாலுமே நான் இந்த மாதிரி உப்பு மஞ்சள் சேர்த்து அதை நான் வாஷ் பண்ணி எடுத்துப்பேங்க. ஸோ நீங்களும் அந்த மாதிரி வாஷ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது வந்து ஒரு குக்கரில் சேர்த்துக்கிட்டு இது முழுகிற அளவு கொஞ்சமாக தண்ணி விட்டு இது ஒரு மூணு டு நாலு விசில் அல்லது அஞ்சு விசில் கூட நீங்கள் விட்டுக்கலாங்க. அது மட்டன் வந்து அந்த கறியோட இதை பொறுத்து வேகிற அளவுக்கு விசில் விட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போது இந்த மட்டன் வந்து பார்த்திங்கன்னா நான் அஞ்சு விசில் விட்டுருந்தேங்க. நான் அதை நல்லா விசில் குறைஞ்சதுக்கப்புறம் எடுத்து லைட்டாக நசுக்கி பார்க்குறப்ப அது நல்லா வெந்திருந்தது. இப்போ வச்சுட்டு ஒரு வாணலி வச்சுக்கோங்க. அதில் எண்ணெய், ஒரு துண்டு பட்டை, கொஞ்சம் சோம்பு, ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம், ஒரு மூணு வரமிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலைங்க, மஞ்சள் சேர்த்து இப்போ நல்லா கிளறி விடுங்க. இது கூட காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் மிளகாய் பொடி நல்லா கிளறின உடனே இதுக்கு ஒரு ஒன்று டு ஒன்றரை டீஸ்பூனுங்க கொத்தமல்லிங்க, அதாவது மல்லித்தூள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம குழம்புக்கு சேர்த்துக்கிற மல்லித்தூள் சேர்த்து அதையும் நல்லா கிளறி விட்டுக்கிட்டு அது கூட இந்த வேக வச்சுருக்கிற மட்டனை சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. நான் இதில் ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கேன். என்னென்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து வெங்காயம் வதங்குறப்பவே போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் மட்டன் சேர்க்கணுங்க. ஒரு சின்ன இதனால் நான் அதை வந்து மாற்றிட்டேன். ஸோ நீங்கள் வந்து அது மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ இதில் எல்லாமே ஒன்றா சேர்த்து இது நல்லா அது கூட மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கிளறி விடுங்க. இப்போது இந்த மட்டன் வேகிறப்ப வச்சுருக்கிற அந்த தண்ணியை எடுத்து திரும்பவும் அதிலேயே சேர்த்துக்கோங்க. இப்போ சின்னதாக கொஞ்சம் நேரம் வச்சு மூடி வச்சு ஃப்ளேம் கொஞ்சம் கம்மியாக வச்சு இந்த மாதிரி கிளறி விடுங்க. நடுவில் எடுத்து எடுத்து கொஞ்சம் இதை கிளறி விட்டீங்க அப்படின்னா இந்த மட்டனில் நம்ம சேர்த்த அந்த தண்ணியெல்லாம் இந்த மசாலாவோடு சேர்ந்து அது கூட நல்லா வெந்து சுண்டி வருங்க. இது பாருங்கள், இப்போ தண்ணி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி இது நல்லா சுண்டி வந்திருக்கு. இப்போ இந்த அளவுக்கு விட்டுக்கலாம், அல்லது இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகிற அளவுக்கு கூட நீங்கள் விட்டு கூட எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த அளவுக்கு எனக்கு போதுமானதாக இருந்தது அப்படின்னு நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ இப்போ ஒரு சூப்பரான சுவையான ஒரு மட்டன் சுக்கா ரெடிங்க. இது வந்து நல்லா ஒரு சாதத்தை கூட வச்சு நல்லா பிணைஞ்சி சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருந்தது அப்படின்னு நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள்.